அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில் சிறந்தவங்களா இவங்களா இருக்காங்க. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க, கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க. உழைப்பை நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. ஆத்ம பலமும் துணிவும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. கடின உழைப்பும் மன தைரியமும் அதிக லெவல்ல இவங்க கிட்ட இருக்கு. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே. எங்களை பார்த்து இருக்கிறீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்லை, நலமா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமாக இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. திருமணமாகி 4-5 வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க மேசம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க. நம்மளுடைய சனி பகவானால ஒருவரின் வாழ்க்கையை சீராக்கவும் சீர்குலைக்கவும் முடியும். அவர் நியாயமான முறையில் நடந்து கொள்பவருக்கு நன்மைகளை வழங்குவார். நவ கிரகங்களில் சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிடப்படி ஒருவருடைய செயல்களுக்கு தகுந்த பலன்களை சனி பகவான் வழங்குவார். கடின உழைப்பு, பொறுமை, நீதி தவறாத பண்பு ஆகியவற்றை சனி பகவான் கற்றுக் கொடுப்பார்.
ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடம் வாசம் செய்யும் சனி பகவான் அந்த ராசிக்கு மிகப்பெரிய வாழ்க்கை அனுபவத்தை கொடுத்துட்டு நகருவார். சனி வக்ர நிவர்த்தியால் மேசம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பதவி உயர்வு, அதிகாரம், அரசு ஆதரவு, சாதனைகள், புகழ் கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர்கள் மூலம் பணவரவு இருக்கும். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நிகழக்கூடிய வக்ர நிவர்த்தி சக ராஜயோகத்தை உருவாக்கியிருக்குங்க. இதனால் மேசம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லது தாங்க நடக்கும். அளவற்ற மகிழ்ச்சியும் செல்வமும் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்கள் படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். சனி வக்ர நிவர்த்தி காலம் மேசம் ராசிக்காரர்களுக்கு பொன்னான நாட்களை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய வெற்றிகளை அடையலாம். வணிக வகுப்பினர்களுக்கு லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும். அரசியல் தொழிலில் இருப்பவர்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெறலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். தொழில், ஆயுள், கர்மகாரகன் சனி பகவான் தொழிலில் புதிய வாய்ப்புகளை வழங்குவார். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். மேசம் ராசி ஆண்களுக்கு வேலையில பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நம்பிக்கை அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அரசாங்க துறையில அதிகாரிகளின் வளர்ச்சி உண்டு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அங்கீகாரம் கிடைக்கும். பெரிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். வீடு, வண்டி, வாகனம் வாங்க வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். மேசம் ராசி பெண்களுக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆவீங்க. தலைமை பண்புக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு பியூட்டி ஏஜென்சி, மெடிக்கல், பொட்டிக்கடை போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் மேன்மை கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. இணையதளம் வழியாக வியாபார வளர்ச்சி பெறும். வருமானம் பெருகும். கணவன் ஆதரவு இருக்கும். குழந்தை கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் அமைதி அதிகரிக்கும். நகைகளை வாங்குவீங்க. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் குறையும். ஹார்மோன் தொடர்பான சிக்கல் சீராகும். உடல் பலம் திருப்தியாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் நல்ல பார்வை கிடைக்கும். தள்ளிப்போன சம்பள உயர்வு கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் கைக்கு வரும். அரசாங்க தேர்வில் வெற்றி வாய்ப்பு அதிகம். தனியார் துறையில் இலக்குகளை அடைவீங்க. மேலாளராக வாய்ப்பு இருக்குது. ஐடி, பேங்கிங், போலீஸ், மிலிட்ரி போன்ற துறைகளில் வளர்ச்சி இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். தடைப்பட்ட லைசன்ஸ், ஒப்பந்தம் எல்லாமே அப்ரூவல் ஆகும். சனி பகவான் கொடுத்த சேவையை தண்டனையாக நினைக்க வேண்டாம். அது வளர்ச்சிக்கான அடித்தளம். சனி கொடுப்பது தாமதமாக இருந்தாலும் அவர் தரக்கூடிய பலன்களை வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். இந்த நிவர்த்தி காலம் வளர்ச்சி, வெற்றி, அதிர்ஷ்டம், ஆன்மீகம் ஆகியவற்றை கொண்டு வந்து சேர்க்கும். சனி பகவானுடைய கருணையினால் யாராலும் நிறுத்த முடியாத அளவுக்கு உயர்வு இருக்கு. சனி பகவான் கர்மத்தை கணக்கிட்டு பலன் தரக்கூடியவர். அவர் மேசம் ராசியுடைய தர்ம கணக்கை பார்த்து ரதம் கொண்டு வந்து உங்களை உயர்வுக்கு கொண்டு போகிறார். சனி ஒருவரை உயர்த்தினால் அதை தடுக்க முடியாது. சனி ஒருவரை கீழே இழுத்து போட்டால் யாராலும் காப்பாற்ற முடியாது. சனி தரக்கூடிய பலன்கள் 1000 யுகங்களை நிலைத்திருக்கும். சூரியன் தரக்கூடிய பலன் தற்காலிகம். சனி தரக்கூடிய பலம் நித்தியம். சனி பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிக ஆளுமை, கருணை, கட்டுப்பாடு, வளர்ச்சி, பயிற்சி, கடின உழைப்பின் பலன் ஆகியவற்றை கொடுப்பார். தொழில், வேலை, அதிகாரம், மரியாதை, பெயர் ஆகியவற்றில் வெளிப்படையான வளர்ச்சி இருக்கும். இது வேத ஜோதிடத்தில் தசமஸ்தான சனி ராஜயோகம் என்று சொல்வோம். நிவர்த்திக்கு பிறகு உயர்ந்த நிலையை திறந்து கொடுக்கக்கூடிய நேரம். வேலையில் கடுமையான உழைத்தாலும் யாரும் கவனிக்காமல் இருந்த நிலை மாறும். மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையை கவனிப்பாங்க, பொறுப்புகளை கொடுப்பாங்க. பதவி உயர்வு தானாக வந்து சேரும். அலுவலகத்தில் இருந்த அரசியல் நீங்கும். போட்டியாளர்கள் பின்னுக்கு போவாங்க. நல்ல பொது மதிப்பு உருவாகும். பெரிய நிறுவனங்களிலிருந்து பெரிய சம்பளத்துடன் நிலையான வேலை கிடைக்கும். வேலையில உங்களுடைய பெயர் பேசப்படும். தடைப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். தொழில் விரிவடையும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகள் வெற்றி பெறும். பெரிய டெண்டர்கள் கிடைக்கும். தினசரி வருமானம் சீராக கிடைக்கும். வீடு, நிலம் வாங்க வாய்ப்பு இருக்கு. வங்கியில கடன்களை அடைக்கலாம். சனி நிவர்த்தி என்பது ஒரு தீர்ப்பு காலமா வேலை செய்யும். உழைப்புக்குண்டான பலன் கிடைக்கும். குடும்பத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். பண நிலையில பெரிய அளவில் மாற்றம் வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் நிறைவேறும். பெண்களுக்கு கண்ணியம், மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளால் நன்மைகள் வந்து சேரும். கணவர்கிட்ட இருந்து கருத்து வேறுபாடு கரையும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்துல சீராக்கம் ஏற்படும். தன்னம்பிக்கை வளர்ச்சி. வீட்டில் நீங்க சொன்னதுக்கு மதிப்பு வரும். மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவாங்க. குடும்பத்தில் அமைதி வரும். உறவுக்காரங்கிட்ட ஆதரவு இருக்கும். திருமணம் போன்ற சந்தோஷங்கள் அடுத்தடுத்து வரும். தீய சக்திகள் விலகி ஓடுவாங்க. தாய் தந்தை கிட்ட ஆசீர்வாதம் அதிகமாகும். உடல் சக்தி திரும்புது. மன அழுத்தம் குறையுது. தூக்கம் நல்லா வரும். வயிறு, மூட்டு, தலைவலி எல்லாமே மறைய போகுது. சனி பகவானுக்கு நன்றி சொல்ல சனிக்கிழமைகள் தோறும் உபவாசம் இருங்க. சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால் தீபம் ஏத்துங்க. கருப்பு வஸ்திரம் சாற்றுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உணவுக்கு உதவி பண்ணுங்க. கருப்புளுந்து தானம் பண்ணுங்க. நவ கிரகங்களை வழிபாடு பண்ணுங்க. காலையில சனிக்கிழமையில எழுந்த உடனே ஓம் சனீஸ்வராய நமக மந்திரத்தை 21 முறை உச்சரிக்கணும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். வீட்டில் நவகிரக தீபம் ஏத்துங்க. வடமேற்கு பகுதியில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லி சனி பகவானை வேண்டுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, கடவுளை நம்புங்க. பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க, பறவைகளுக்கு தானம் கொடுங்க, முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு குடை, செருப்பு, உணவு, தண்ணி வாங்கி கொடுங்க. பொய் சொல்லக்கூடாது, சண்டை போடக்கூடாது, உழைக்காம சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது.
நேரம் காலத்தை கடத்தக்கூடாது. தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுக்கக்கூடாது. சனி தரக்கூடிய பலனை யாராலும் நிறுத்த முடியாது. உங்க வாழ்க்கையில வெற்றி, செல்வம், அறிவு, அமைதி எல்லாமே பல்லாண்டு காலங்களுக்கு பொங்கி பொங்கி கொட்ட போகுது. சனி வக்ர நிவர்த்தியானது ஒரு கிரக இயக்கமில்ல, இது ஒரு கருமத்துடைய தீர்ப்பு. உழைப்புக்கு உண்டான பதில் இப்போ வருது. சனி நிதானமாக நடந்து வந்திருக்கார். ஆனால் இப்போ அவர் கொடுக்கக்கூடிய பலன் ஒரு நாளும் குறைஞ்சு போகாது. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை திறந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை நீங்கள் எழுதக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். நம்மளுடைய மேசம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் கடின உழைப்பை தரும். தற்போதைய காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடம் வாசம் செய்வார். மேலும் அவர் மிகப்பெரிய வாழ்க்கை அனுபவத்தை தருவார். சனி பகவான் வந்துவிட்டால் பலவிதமான எண்ணங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்கும். ஆனால் அவர் அனுபவத்தை கொடுத்து விடுவார். மேசம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் யார் என்பதை உணரக்கூடிய நேரம். உங்களை சுற்றி இருப்பவர்களின் உண்மையான முகங்களை நீங்கள் பார்க்க தொடங்குவீர்கள். இது உங்களுக்கான அனுபவத்தை பெறுவதற்கான காலம். 2025 இறுதிக்குள் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சனி பகவான் வலிமையான நிலையில் இருப்பதால் வக்ர நிவர்த்தி ஆகப் போகிறார். இதனால் முடங்கி இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்கும். தள்ளிப்போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வாழ்க்கையில் அலட்சியமாக இருந்தவர்கள் சீரியஸாக இருக்க வேண்டிய நேரம் இது. பயணங்களில் கவனம் தேவை. புதிய நபர்களிடம் அளவோடு நடந்து கொள்ள வேண்டும். கடந்த கால ரகசியங்களை மூடி பாதுகாப்பது அவசியம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகப்படுத்த வேண்டிய நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. ஆர்வத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். மேசம் ராசிக்காரர்கள் நல்லது நடக்கும் என்று நம்ப வேண்டும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் நல்லது நடக்கக்கூடிய காலம்தான் இது. வேலை சார்ந்த பிரச்சனைகள், சம்பளம் பற்றாக்குறை, பதவி உயர்வு இல்லாமை போன்ற தடைகளை கடக்க வேண்டிய நேரம். கஷ்டமான சூழ்நிலைகளை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள அமைதி, நிதானம், எச்சரிக்கை, தொலைநோக்கு பார்வை, சிந்தனை ஆகியவை தேவை. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். மற்றவர்களுடைய கருத்துக்களை கேட்கலாம். ஆனால் இறுதி முடிவு உங்களுடையதாகத்தான் இருக்க வேண்டும். மனதில் குழப்பமில்லாமல் தெளிவுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே சண்டைகள், பிரச்சனைகள் உருவெடுக்கலாம். முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அமைதியாக இருங்க. மூன்றாவது நபர்கள் உள்ளே வந்து பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் முக்கியத்துவம் உங்களை விட வேறு யாருக்கும் முக்கியமல்ல. குறிப்பாக மேசம் ராசியில் பிறந்த பெண்கள் மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. அவசரப்பட்டு உங்கள் கடந்த கால நிகழ்வுகளையோ வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களையோ எல்லாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் விளைவுகள் அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கம் சொந்தக்காரர்களிடம் கொஞ்சம் லிமிட்டாக பேசுங்க. மேசம் ராசிக்காரர்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை ஒதுக்கக்கூடாது. மற்றவர்கள் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு கடவுள் கொடுத்த நேரத்தை பொழுதுபோக்குக்கு செலவு செய்வதை விடக்கூடாது. காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நடக்காது என்பதை உணர வேண்டாம். உங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் டீப்பாக அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒவ்வொன்றும் எதற்காக நடந்தது, அதனால் என்ன விளைவுகள் வந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக பரிசீலனை செய்யுங்க. 2025 முடியறதுக்குள்ள எல்லா விஷயத்துலையும் எது எதுலெல்லாம் உங்களுக்கு மைனஸ் இருக்கோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றுங்க. பிரபஞ்சம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் செய்வது சரியா தவறா என்பதை உணர்த்தும். அந்த அறிவுரைகளை புரிந்து கொண்டா அசைக்க முடியாத வெற்றியை பெறலாம். இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு எந்த தடங்களும் இல்லாம வாழ முடியும். எது நடந்தாலும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள்ளுங்க. வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்துல தான் நாம் போராடிட்டு இருக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படக்கூடிய மேசம் ராசிக்காரர்களே, நீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. நினைத்தபடி அனைத்து காரியங்களையும் நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. ஆனா அஷ்டமத்து சனியால தேவையற்ற கவலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு கிடையாதுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் சுமாரா நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதுல வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதுல தாமதம் ஏற்பட்டு நீங்குங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலைய செய்து முடிக்க போறீங்க. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தானாவே காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகள் நீங்க சொல்வத காதில் வாங்குவாங்க, உங்கள் சொல்படி கேட்பாங்க. வீட்ல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்கும். உங்களுடைய மனக்கவலைகள் காணாம போயிரும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனசுல உருவாகுங்க. உங்க மனசுல இருந்த அனைத்து கவலைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் எல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உடன் பணி புரிவர்கள் கிட்ட பேசும்போது கவனமா பேசுறது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது பயணங்களின் போதும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையும் வெற்றிகரமா செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திறமை உங்க மனசுல இருக்குங்க. எதிர்ப்புகள் குறையும், பணவரத்து கூடுங்க. மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு படிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியமெல்லாம் பிறக்குங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மேஷம் ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போ வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ இது நாள் வரைக்கும் எதிர்கொண்ட சோதனைகள் எல்லாமே இப்போ வெற்றியாக மாறப்போகுது. உன் மனசு உற்சாகத்தை தேட போகுது. உனக்கு எல்லாமே சாத்தியமாக போகுது. குரு, சிவன், விஷ்ணு, முருகன், அனுமன் எல்லா தெய்வங்களும் உன்னை வந்து பரிபூரண அருளோட பாதுகாத்து வெற்றியை கொடுக்க போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட மனசு, உங்களுடைய ஆன்மீக சக்தி எல்லாமே இப்போ உங்கள் கையில் தாங்க இருக்கு மேசம் ராசிக்காரர்களே.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.